Hi guys, இந்த வீடியோவில் நம்ம company calls எப்படி block பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு true caller ஒரு ஆப் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் தான் அது. இதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ இதுதான் கம்பெனி கால்னு வச்சுக்கோங்க. இதுதான் இப்போ கம்பெனி கால். இதை வந்து எப்படி பிளாக் பண்ணுறது? பிளாக் கீழே பிளாக் இருக்குது பார்த்தி பார்த்தீங்களா? அதை பிளாக்னு கொடுத்தீங்கன்னா எஸ் கொடுத்தீங்கன்னா பிளாக் ஆகிடும். அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங். இப்போது பிளாக் பண்ண நம்பர்லாம் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிளாக்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் போயிட்டு வியூ ஸ்பாம் லிஸ்ட் இருக்குது பாருங்க, அதை கொடுத்துட்டிங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து நான் பிளாக் பண்ண நம்பர் வந்து மேலே இருக்குது பாருங்கள், இந்த நம்பர் தான். இது அன்பிளாக்னு கொடுத்தீங்கன்னா அன்பிளாக் ஆகிடும். Thanks for வாட்சிங்.